நம்ம ஜங்க் ஃபுட்டு நிறையா சாப்பிட்றோம். நிறைய பேர் நம்ம சிட்டியில் போனோன்னே நம்ம வந்து இது மாடலு, டிசைனு, இது வந்து நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள ஃபுட்டு கிடையாது. இதெல்லாம் ஃபாரினர்ஸு வந்து ஹீட்டு பிரதேசம், அந்த மாதிரி இடத்துல இருக்கிற ஃபுட்டை சாப்பிட்டு ஸ்டைலுக்காக மற்றவங்க நம்மளை என்ன நினைக்கிறான், அந்த பந்தாவுக்காக சாப்பிட்றோம். சரி, நம்ம தான் சாப்பிட்றோமே ரைட்டு அப்படின்னு நம்ம சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது, சின்ன சின்ன குழந்தைங்களாம் கொடுக்குறது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம குடல் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு விஷயம். அப்போ குழந்தை ஒரு 2 வயசு, 3 வயசு, 5 வயசுக்கு பார்த்துக்கோங்க. 5 வயசு குழந்தைக்கு குடல் எந்த மாதிரி இருக்கும், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட்டு, ஒரு கெமிக்கல் கலந்தது, இல்லை நீங்கள் வந்து அதிகமான காரத்தன்மை உள்ளதை கொடுக்கும்போது அவங்களுடைய ஹெல்த் என்ன ஆகும், எந்த அளவுக்கு டிட்டோரியல் ஆகுமோ எந்த அளவுக்கு டிட்டோரியல் ஆகும். நிறைய குழந்தைகளை பார்த்தோம் அப்படின்னா வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, லீனாக இருப்பாங்க. அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து வெயிட் ஏறாது. சிலர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. 2 கேட்டகரி இருக்கும். சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது கிருமி அட்டாக்கு அந்த மாதிரி விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நேச்சுரலாக என்னென்ன விட்டமின் மினரல் தேவையோ அது இல்லாமல் நமக்கு தெரியும் ட்ரை நட்ஸு அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஹெல்த்து சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு டீச் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம். இன்றைக்கி எல்லாருமே எடுக்கக்கூடியது பணம் சம்பாதிக்கிறத வந்து பெருசாக யாருமே நினைக்கிறது இல்லை. யார் ஒரு ஹெல்த்தாக இருக்கிறாங்களோ அந்த இதை தான் இப்போ ஹெல்த் எங்கே இருக்குது, எங்கே கிடைக்குன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் வேணுமா, மேலே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். டெய்லி ஈவினிங் 7லேருந்து 8 மணி வரைக்கும் அதுக்கான செக்ஷன் இருக்குது.